ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Bhavani lifestyle repairing video பார்க்க வந்த உறவுக்கு கோடான கோடி நன்றி. மணி ஒம்பதே கால் ஆகிட்டு வாங்க போகலான்னு சொல்லி இவர் அர்ஜென்ட்டாக நாளைக்கு காலையிலே பத்து மணிக்கு வாங்க வந்துடுவான், அப்புறம் காலையில் செய்யலைன்னா அவங்க சத்தம் போட்டுருவான், செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. ஒம்பதே காலுக்கு பிறப்பிட்டா நாங்கள் வந்து பத்தே கால் பத்தரை வரைக்கும் போகணும்னு வச்சுக்கோங்களேன். எல்லாருமே கடை மூடிட்டு போயிட்டாங்க. இவர் மட்டும் கொஞ்சம் அர்ஜென்ட் வேலைன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்துக்கு பிறப்பிட்டேன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் பத்து மணிக்கு போயிட்டா நான் பதினொன்றரை மணி நேரம் சமையல் பண்ணிடுவேன். இங்கேருந்து லேட்டாக போகும்போது என்ன ஆகுது, சமையல் பண்ண லேட்டாகுது. நான் பையெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். இந்த வழியில் போகும்போது அந்த பசங்களுக்கு கொஞ்சம் பிஸ்கட் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மெயினாக என்ன, வெளியே இருக்க ஜாமான்லாம் எடுக்கணும். வெளியே ஒரு கூலர் கிடக்கு, ஒரு ஃபேன் கிடக்கு, வேறு ஏதோ பொருள் கிடக்காதான் வெளியில் எடுக்கணும். இந்த கூலர் பண்ணுறதுக்கு ஏன் எங்களுக்கு டிலே ஆகிட்டுனா இதோட பார்ட்ஸ் எங்களுக்கு கிடைக்காம போச்சு, அதனால் டிலே ஆகிட்டு. இல்லைன்னா சீக்கிரம் பண்ணியிருப்போம். நான் அதுக்குள்ளே ஹெல்மெட்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைக்கிறேன். ஒரு விறுன்னு பிறப்பிட்டாருன்னா என்னால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் எல்லாம் கணக்கெலாம் பார்த்தாச்சு, எல்லாம் பையெல்லாம் ரெடி. இவரை வா மணி ஒம்பது இருபது ஆகிட்டு போகலான்னு அவர் சொல்கிறாரு. நீ வேணா போ, எனக்கு ஒன்று ஒரு மணி நேரம் ஆகும், நான் இங்கேருந்து போனால் எப்படி போவேன்னு சொல்லுங்கள். ஒரு ட்ரெயின், ஒரு ஆட்டோ, வெறும் பஸ்ஸு பிடிச்சி போனால் டைமில் பஸ்ஸாக கிடைக்காது. இப்போ ரொம்ப நேரம் ஆகிட்டு பார்த்தீங்களா. நான் இது வரைக்கும் இப்படி தனியாக போனதும் கிடையாது, வந்ததும் கிடையாது. சில வேலை டக்குன்னு முடியும், சில வேலை ரப்பர் மாதிரி இழுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அவசரமாக பண்ணும்போது தான் இப்படி சோதனைலாம் வரும். அந்த மோட்ரு அதில் கனெக்டே ஆக மாட்டுக்கு. இப்போ குக்கருக்கு ஒரு வாழை உட்கார வைக்கணும், கஸ்டமர் வந்திருக்காங்க. குக்கர் வாழை வந்து வேஸ்ட் ஆகிட்டு புதுசு போட்டுடலாம். நம்ம ஒரு குக்கர் மூடி வாங்க மூணு பசங்க வந்துட்டாங்க. நீங்கள்லாம் சமையல் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க, நான் ஒன்றும் கடையில் தான் இருக்கேன். எங்களுக்கும் சேர்த்து சமையல் பண்ணுங்க, நாங்கள் உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்றோம் சரிங்களா ஒரு நாள். இவர் கொஞ்சம் பொறுமையாக வேலை செஞ்சால் வேலை முடியும். கொஞ்சம் நேரம் ஆகிட்டுன்னு அவசர அவசரமாக செய்கிறான்னு எல்லா வேலையும் தப்பு தப்பாக ஆகுது பாருங்கள். அவர் சொல்ல இப்போ நான் போய் சமையல் பண்ண போகிறேன், இப்போ தான் வேலையிலேருந்து வந்தேன், பருப்பு வைக்கணும்னு சொல்கிறாரு அவர். மணி ஒம்பதரை ஆகிட்டு நான் தான் வாங்க போகலாம், நாளைக்கு வந்து செய்யலான்னு கூப்பிட்டாச்சு. இப்போ ஒரு இடத்து மூட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க லைட்டானா அப்போ தான் இன்றைக்கி ரொம்ப நேரம் ஆகிட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போகணும்னு எங்களுக்கே தெரில. எல்லா பொருள் எடுத்து உள்ளே வச்சிடலாம் ஒன்று ஒன்றா வச்சாச்சு. ரெண்டு கூலரும் ஒரு ஃபேனெல்லாம் வச்சாச்சு, ட்ரையும் முடியாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பெறப்பட்டேன். நீங்கள் எத்தனை மணிக்கு போகிறேன் என்னன்னு தெரில. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாவம் ஃப்ரூட்டுக்காரும் இன்றைக்கி லேட் ஆகிட்டு. டாட்டா, பை பை. நாளைக்கு நல்ல ஒரு வீடியோவில் பார்க்குறேன்.